சார், இப்போ ஒரு ரிட்டையர்டான ஒரு எம்ப்ளாயி வந்து அவர்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் இருக்குன்னு வச்சுப்போமே, ஒரு எஸ்டபிள்யூபி மெத்தடில் நான் வித்ட்ரா பண்ணும், அவருடைய ஃபண்ட் செலெக்ஷன் எப்படி இருக்கணும்?
முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறம், ஒரு பதினெட்டு மாதத்துக்கு அப்புறம் எஸ்டிபி எஸ்டபிள்யூபி ஆரம்பிக்கிறது பெட்டர். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஒன் இயர்க்கு அப்புறம் நான் விட்ரா பண்ண சொன்னதுக்கான இன்னொரு காரணமும் இருக்குது. பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ் அலைமா ninety percent of the balance advantage ஃபண்ட்ஸை பொறுத்தவரைக்கும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ். அதுக்கு முன்னாடி இருபது பர்சன்ட் டேக்ஸ். நீங்கள் விட்ரா பண்ணும்போது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் நார்மலி எஸ்டபிள்யூபி கான்செப்டில் என்னன்னா, நீங்கள் பேங்க்கில் போட்டு ஒன் ஒரு வருஷத்துக்கு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா வட்டி எடுக்கிறீங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் அப்படியே டேக்ஸ். உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டேக்ஸ் லேப் லேபில் இருக்கீங்கன்னா அந்த முப் ஐம்பதாயிரத்துக்கும் முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும். ஆக்சுவலி இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் படி இக்விட்டி ஃபண்ட்ஸில் வருஷத்துக்கு one point two five lakhs வரையிலும் கேபிட்டல் கெயின் இருந்ததுன்னா வரி கிடையாது. கிட்டத்தட்ட வரியே இல்லாமல் எஃப்டியை விட ஜாஸ்தி ரிட்டர்னும் கட்டி இந்த சுச்சுவேஷனில் அந்த பன்னெண்டரை பர்சன்ட்டும் கிடையாது. ஏன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்க்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ இவ்வளவும் சாத்தியம். ஸோ இந்த எஃப்டியில் போடுறவங்க நிறைய பேர் அந்த ஆஸ்பெக்ட் தெரியாமலே தான் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் போடுறதுக்கான ரிஸ்க் அப்படைட் இருக்குது அப்படின்னு தெரியிறவங்க உங்கள் ரிட்டர்னில் மட்டும் எக்ஸ்ட்ரா இல்லை, நீங்கள் கடைசியில் வட்டி வரியை கட்டினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்கன்னு பார்த்தா இதில் சிக்னிஃபிகண்ட்டாக ஜாஸ்தியான அமௌண்ட் நீங்கள் எஸ்டபிள்யூபி மூலமாக எடுத்துகிட்டு போவீங்க.
ஐம்பதாயிரம் வச்சிருக்கக்கூடியவர் மாதம் மாதம் எஸ்ஐபி பண்ணக்கூடியவருக்கு உங்களுடைய சஜஷன் என்ன? அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு கேட்டகரி போதும். Primarily first flexi cap fund ஒன்று, ஒரு large and mid cap fund, ஒரு மல்டி கேப்பு, ஒரு ஸ்மால் கேப்பு, ஒரு மிட் கேப். அண்ட் ஸ்மால் கேப்ஸில் நம்ம இப்போதைக்கு பார்க்குற சமீப காலத்தில் உள்ள ட்ராக் ரெக்கார்டு என்ன சொல்லுதுன்னா, ஸ்மால் கேப்பில் பர்டிகுலர்லி எந்த லெவலுக்கு நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் நிறைய ஹோல்டிங்ஸ் நிறையா இருக்கும், அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் தான் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. காரணம் என்னென்னா,
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு ரிட்டையர்டான ஒரு எம்ப்ளாயி வந்து அவர்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் இருக்குன்னு வச்சுப்போமே, இப்போ அவர் ஐம்பது லட்சத்தை வந்து நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து நான் வந்து ஒரு எஸ்டபிள்யூபி மெத்தடில் நான் வித்ட்ரா பண்ணணும், ஒரு போர்ஷன் வந்து நான் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, அவருக்கு வந்து அவருடைய ஃபண்ட் செலெக்ஷன் எப்படி இருக்கணும், அவர் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்?
இவங்க முடிஞ்ச வரைக்கும் கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இது வந்து வெறும் ஏஜை மட்டும் அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். ஏன்னா நம்ம என்ன எது நினைக்கிறோன்னா, இவருங்க வந்து இந்த முதலீடை மட்டும்தான் நம்பியிருக்காங்க, இந்த காசுலேருந்து வர வருமானம் தான் அவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸு, அதாவது ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது சதவீதம் தான் ஈக்விட்டி ஹோல்டிங் வச்சுட்டு இருக்கிற டைனமிக் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ். அதாவது இந்த ஈக்விட்டி பொசிஷனும் நிரந்தரமாக இருக்கக்கூடாது, சந்தை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை குறைக்கவும் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற டைனமிக் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸான balance advantage funds, multi asset funds. இது இதை தவிர ஈக்விட்டி சேவிங்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த மாதிரி கேட்டகரி தான் இந்த ஏஜ் குரூப்புக்கு சூட் ஆகும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு அப்புறம், ஒரு பதினெட்டு மாதத்துக்கு அப்புறம் எஸ்டிபி எஸ்டபிள்யூபி ஆரம்பிக்கிறது பெட்டர். ஏன்னா இப்போது இதுலேயும் ஈக்விட்டி இருக்குது. இப்போ வந்து இது பியூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் டெட்னா இவங்க பெரிய டாக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்க இல்லாதவங்களுக்கு எஃப்டிக்கும் இதுக்கும் பெரிய ரிட்டர்ன்ஸ் வித்தியாசம் இருக்காது. ஒரு பியூர் டெட் ஃபண்டுக்கும் எஃப்டிக்கும் பர்டிகுலர்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹை ஆன அப்வர்ட் சினாரியோவில் இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து அவங்க கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். டாக்ஸேஷனும் ஒன்று தான். அதுக்கான எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் எதிர்பார்த்து தான் மியூச்சுவல் ஃபண்டில் வராங்க. அதுக்கு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்குள்ள வரணும். Equity exposure on an average thirty five forty five பர்சன்ட்டுக்கு மேலே மேலே போகக்கூடாது. இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் எக்ஸ்பெக்டேஷன் வந்து லாங் டேர்ம் பேசிஸில் பத்துலேருந்து பதினொன்று சதவீதம் வரை ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த பத்து பதினோரு சதவீதத்தை எல்லா வருஷமும் விட்ரா பண்ணணுங்கிற மனப்பான்மையோட வரக்கூடாது. ஏன்னா இந்த பத்து பதினொன்றுங்கிறத நம்ம சொல்றது ஆனுவலைஸ்ட். இதில் வந்து ஒரு வருஷம் ஒம்பது பர்சன்ட் கொடுத்துருக்கலாம், இன்னொரு வருஷம் பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கலாம், ஒரு வருஷம் வர அஞ்சு பர்சன்ட்டோ ஒரு பர்சன்ட்டோ கூட கொடுத்துருக்கலாம். இந்த ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் டைம் பீரியட்ல இந்த லெவலுக்கு சேஞ்சஸ் இருக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும். ஸோ ஒரு அஞ்சு வருஷம் இப்போ எடுத்த மொதல் வருஷமே அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் தான் அந்த வருஷம் ரிட்டர்ன் வச்சுப்போம். பங்கு சந்தை இறங்கியிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபண்ட்லேயும் ரிட்டர்ன் ஆரம்பிச்சு கம்மியாக இருக்குன்னா அஞ்சு பர்சன்ட் தான் ரிட்டர்னே கொடுத்துருக்க இடத்துல போய் நம்ம பதினோரு பர்சன்ட்டை விட்ரா பண்ணோம்னா முதலுக்கும் முதல் கொஞ்சம் கம்மியாகும். அதை யாருமே விரும்புறது இல்லை.
இல்லை ஒரு வருஷம் கழித்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ண ஆரம்பிக்கிறதுன்றதுனால சார்.
அது அது ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு அவங்க போட்ட சே ஒரு ஐம்பது லட்சம் போடுறாங்கன்னா கூட ஒரு பத்து பர்சன்ட் ஐம்பத்தஞ்சு லட்சம் அல்ல ஐம்பத்தி ஏழு லட்சம் ஆயிருக்கும். ஸோ முதலுக்கு மேலே கொஞ்சம் அமௌண்ட் ஆல்ரெடி இருக்கு. அப்போ கொஞ்சம் விட்ராலுக்கு பண்ணும்போது அந்த முதல்ல இருந்து நம்ம காசு எடுக்காத மாதிரி வரும். அதை தான் நிறைய பேர் விரும்புறாங்க. முதல் போகக்கூடாது, முதல் அப்படியே இருக்கணும்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி விட்ரால் ஆரம்பிச்சாங்கன்னா முதல் ஒரு மேபி ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் வருஷத்துக்கு விட்ரா பண்ணிக்கலாம். அது தவிரவும் கேபிட்டல் கெயின்ஸ் க்ரோ ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ இதில் வந்து இருக்கிற ரிட்டர்ன் அப்படியே விட்ரா பண்ணக்கூடாது. அதில் வந்து ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் விட்ரா பண்ணிட்டு மிச்சம் உங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அதை எட்டு பர்சன்டாக கூட மாற்றிக்கலாம். வளர வளர மேபி அந்த விட்ரால் பர்சன்டேஜை கூட்டிக்கலாம். ஆரம்பத்தில் இந்த விட்ரால் பர்சன்டேஜை கம்மியாக வச்சுட்டு அதுக்கு இந்த balance advantage funds, multi asset funds, இந்த மாதிரி ஃபண்ட் கேட்டகரிஸ் நல்லா சூட்டபுளாக இருக்கும்.
சார், இப்போ எஸ்டபிள்யூபியில் வந்து பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜினா வேறு என்ன சார்? இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இல்லை ஒன்றரை வருஷம் கழித்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய கேபிட்டலில் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னீங்க. இது இல்லாமல் வேறு என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது?
அதாவது எவ்ரி ஒன் இயர் நீங்கள் போட்ட முதல் எவ்வளவு, இன்னைக்கு இருக்கிற வேல்யூ எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ முதலுக்கு மேலே ஒரு இருபது பர்சன்ட் வரையிலும் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேபி நீங்கள் பத்து பர்சன்ட் விட்ரா விட்ரா வருஷத்துக்கு விட்ரா பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ எவ்ரி பர்டிகுலர் டைம் பீரியடில் வரலாம் அட்லீஸ்ட் எவ்ரி ஒன் year உங்கள் முதலுக்கும் கரண்ட் வேல்யூக்கான வித்தியாசத்தை பார்க்கணும். வித்தியாசத்தை பார்த்துட்டு அதுக்கு மாதிரி ஏற்ற மாதிரி விட்ரா பண்ணணும் ஒன்று. அதே மாதிரி அந்த விட்ரால் பண்ணும்போது நிறைய பேர் அந்த இன்ஃப்ளேஷனையும் இப்போது இன்னும் ஒரு கால்குலேட் பண்ணுறாங்க. எனக்கு மாதத்துக்கு எழுபதாயிரம் ரூபா வேணும், ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு எஸ்ஐபி செட் பண்ணி போடுறேன் அப்படின்னு. அதில் இன்ஃப்ளே இன்ஃப்ளேஷனை நிறைய பேர் விட்டுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஒன் இயர்க்கு அப்புறம் நான் விட்ரா பண்ண சொன்னதுக்கான இன்னொரு காரணமும் இருக்குது.
பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ் அநேகமா ninety percent of the balanced advantage ஃபண்ட்ஸை பொறுத்தவரைக்கும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ். அதுக்கு முன்னாடி இருபது பர்சன்ட் டேக்ஸ். நீங்கள் விட்ரா பண்ணும்போது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் நார்மலி எஸ்டபிள்யூபி கான்செப்டில் என்னன்னா, நீங்கள் பேங்க்ல போட்டு ஒன் ஒரு வருஷத்துக்கு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா வட்டி எடுக்கிறீங்கன்னா, அந்த ஐம்பதாயிரம் அப்படியே டேக்ஸ். உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டேக்ஸ் லேப் லேபில் இருக்கீங்கன்னா அந்த முப் ஐம்பதாயிரத்துக்கு முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும். ஒன்று. ஒருவேளை நீங்கள் எஃப்டிலேருந்து காசே எடுக்கல, நான் கியூமுலேட்டிவ்ல போடுறேன் அப்படின்னாலும் அந்தந்த வருஷம் நீங்கள் எடுக்காட்டியும் கூட அந்த வருஷத்துக்கு சேர்ந்த வட்டிக்கு நீங்கள் வட்டிக்கு ஐ மீன் வந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு நீங்கள் வட்டி கட்டியே ஆகணும். மீன் சாரி வரி கட்டியே ஆகணும். அதாவது தேர்ட்டி பர்சன்ட் அதுக்கு கட்டியே ஆகணும். எஸ்டபிள்யூபியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எஃப்டியில் மாதம் மாதம் விட்டு விட்ரா பண்ணும்போது தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டுவீங்க. இங்கே ஒன் இயர்க்கு அப்புறம் விட்ரா பண்ணீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் தான். அதுலேயும் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா விட்ரா பண்ணும்போது அதில் நாற்பதாயிரம் முதலா இருக்கும். மீன்ஸ் முதல்ல ஏன் சொல்கிறேன்னா, ஒரு யூனிட்டை வாங்கும்போது ஒரு யூனிட்டுக்குன்னு ஒரு காஸ்ட் இருக்குது. அந்த காஸ்ட், இந்த யூனிட்டோட காஸ்ட் பத்து பர்சன்ட் அப்ரிஷியேட் ஆகிக்கலாம் ஒரு வருஷத்தில். ஸோ அந்த அப்ரிசியேஷனான பத்து பர்சன்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் டாக்ஸ் கட்ட போறீங்க. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதில் மட்டும்தான் நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் கட்ட போறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் விஷயம் என்னன்னா, எந்த எஸ்டபிள்யூபிஸை பொறுத்தவரைக்கும் நார்மலாக எல்லா ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கும் பொருந்தும். ஒரு வருஷத்தில் நீங்கள் கெயின்ஸா, அதாவது சிம்பிளாக எப்படி வச்சுப்போமே, ஒருத்தர் விட்ரா பண்ணுறாரு, அந்த வருஷத்தோட அவரோட கேபிட்டல் கெயின்ஸ் மட்டும் ஒன் ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ்னு வச்சுப்போம். ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு பத்து பர்சன்ட் பத்தாயிரம் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் அவருக்கு கேபிட்டல் கெயின்ஸ்னு வச்சுப்போம். ஆக்சுவலி இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் படி இக்விட்டி ஃபண்ட்ஸில் வருஷத்துக்கு one point two five lakhs வரையிலும் கேபிட்டல் கெயின் இருந்ததுன்னா வரி கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட வரியே இல்லாமல் எஃப்டியை விட ஜாஸ்தி ரிட்டர்னும் கட்டி இந்த சுச்சுவேஷனில் அந்த பன்னெண்டரை பர்சன்ட்டும் கிடையாது. ஏன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்க்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ இவ்வளவும் சாத்தியம். ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது எனக்கு அது எவ்வளோ வட்டி வந்தாலும் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் பார்க்காம, நான் எவ்வளவு விட்ரா பண்ணால் என்னோட கெயின் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்க்கு உள்ளே இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு, ஒருவேளை எக்ஸிட் பண்ணாலும் அந்த first one point two five லேக்ஸ்க்கு கிடையாது, அதுக்கு மேலே இருக்கிறது தான் வட்டி கட்ட போறீங்க. ஸோ இந்த எஃப்டியில் போடுறவங்க நிறைய பேர் அந்த ஆஸ்பெக்ட் தெரியாமலே தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் எல்லாம் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் விட்ரா பண்ணுவேன், எனக்கு ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் போடுறதுக்கான ரிஸ்க் அப்படைட் இருக்குது அப்படின்னு தெரியிறவங்க உங்கள் ரிட்டர்னில் மட்டும் எக்ஸ்ட்ரா இல்லை, நீங்கள் கடைசியில் வட்டி வரியை கட்டினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்கன்னு பார்த்தா இதில் சிக்னிஃபிகண்ட்டாக ஜாஸ்தியான அமௌண்ட் நீங்கள் எஸ்டபிள்யூபி மூலமாக எடுத்துகிட்டு போவீங்க.
சார், இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபா எஸ்ஐபியில் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். அந்த மாதிரியான ஃபினான்ஷியல் பொசிஷனில் இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ பொதுவாக ஒரு மனநிலை என்ன அப்படின்னா, இப்போ எஸ்ஐபி பண்ணுறவங்களாம் வந்து do it your self மெத்தடில் பண்ணக்கூடியவங்க அவங்க இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸில் கேட்குறது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு ஒரு பத்து ஃபண்டில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ்ட்டை, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளோ கேட்டகரியெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி பண்ண தேவையில்லைங்க, ஒரு மூணுலேருந்து நாலு கேட்டகரியே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் முதல்ல சொன்ன இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து மாதம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காருன்னு சொன்னேன்ல, இப்போ அவருக்கு நீங்கள் ஒரு சஜஷன் கொடுக்கணும்னா எப்படி வந்து அவர் அலோகேட் பண்ணலாம்? இப்போ இந்த பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டை வந்து அவர் எவ்வளோ போர்ஷன்ஸ் வச்சுக்கிட்டு அவருக்கு நல்லது?
எஸ்ஐபிங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு five to seven years bare minimum அல்ல அதுக்கு மேலேயே இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட் தான் எஸ்ஐபி. ஸோ அதில் ஆக்சுவலி சொல்ல போனால் இந்த டைம் ஃப்ரேம் இருக்கும்போது பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டை வந்து அந்த எஸ்ஐபி ஆஸ்பெக்டில் பார்க்க வேணாம். ஏன்னா அதில் டெட் இருக்குது, லாங் டேர்ம் பேசிஸில் அதை விட பெட்டர் ஆப்ஷன் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ கேட்டகரி வைஸ் ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட், ஒரு லார்ஜ் அண்ட் மிட் கேப், ஒரு மல்டி கேப், ஒரு ஸ்மால் கேப், ஒரு மிட் கேப்.
எஸ்ஐபி போடுறவங்க வந்து இந்த பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டை இன்க்ளூட் பண்ண தேவையில்லை.
ஆமாம், அதாவது எஸ்ஐபிங்கிறது ஃபைவ் இயர்ஸ் அதுக்கு மேலேங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும் சொல்கிறோம். ஒருவேளை அவங்க எனக்கு மூணு வருஷத்துக்கு தான் போட போகிறேன், மூணு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த காசை எடுத்துருவேன் அப்படின்னா இந்த ஆப்ஷன் மேபி ஒரு டீசென்ட் ஆப்ஷன் தான். அப்போ கூட இதை விட ரிஸ்க் கம்மியாக இருக்கிற பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ் இருக்குது, அதை தான் சூஸ் பண்ணணும். எஸ்ஐபிங்கிறது ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் அப்படிங்கிற அடிப்படையிலேயே தான் நம்ம பார்க்குறோங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃபண்ட் அதுக்குள்ளே சேர்க்க வேணாம்.
யாருக்கு தான் இந்த பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்றது சூட்டபுளாக இருக்கும்?
ஓகே, இது வந்து முடிஞ்ச வரைக்கும் இது லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான். ஒரு நாலு வருஷத்தில் எடுக்க போகிறேன், இல்லை அஞ்சு வருஷத்தில் எடுக்க போகிறேன், அஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இங்கே கொடுக்கலாம். எஸ்ஐபியை ஒரே ஒரு கேஸில் மட்டும் நான் இதுவரையிலும் ஈக்விட்டி ஃபண்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணது கிடையாது, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணது கிடையாது. நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் எனக்கு இந்த ஈக்விட்டியோட ரிஸ்க்குக்கு கொஞ்சம் கம்மியாக ரிஸ்க் எடுக்கிறது மாதிரி தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒருவேளை இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் பியூர் ஈக்விட்டி ஃபண்டுக்கு போகலாம், அதுக்கு ஒரு ஆரம்ப படியாக நான் இதை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேணா இந்த ஃபண்டை கொடுக்கலாம். இது ஒன்றும் ரொம்ப மோசம்னு சொல்ல மாட்டேன். பியூர் ஈக்விட்டி ஃபண்ட் இருக்கும்போது இது வேணாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரொம்ப ரிஸ்க் வேணாம். முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இதிலே ட்ரை பண்ணுறேன்.
பொதுவாக எஸ்ஐபி பண்ணுறவங்களை பொறுத்தவரையிலும் ஒரு லாங் டேர்ம் தான் சார் பண்ணுவாங்க. ஒரு செவன் டு டென் இயர்ஸ் அப்படின்றத நம்ம லாங் டேர்ம் சஜஸ்ட் பண்ணுறோம். பட் பெரும்பாலானோர் வந்து அதுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ எஸ்ஐபி வந்து லாங் டேர்முக்கு பண்ணக்கூடியவங்களுக்கு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட் அப்படின்றது சூட்டபுளாக இருக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் என்னுடைய ப்ரீவியஸ் எக்ஸாம்பிளுக்கே நான் சொல்கிறேன். இப்போ ஐம்பதாயிரம் வச்சிருக்கக்கூடியவர் மாதம் மாதம் எஸ்ஐபி பண்ணக்கூடியவருக்கு உங்களுடைய சஜஷன் என்ன? அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு கேட்டகரி போதும். Primarily first flexi cap fund ஒன்று, ஒரு large and mid cap fund, ஒரு மல்டி கேப்பு, ஒரு ஸ்மால் கேப்பு, ஒரு மிட் கேப். ஸோ இந்த சஜஷனை நம்ம கொடுக்கும்போது இவர் ஒரு முப்பதுகளில் இருக்கிறாரு, வயசு வயசு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு வரையிலும் இருக்கிற ஒருத்தர் எஸ்ஐபி ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம சஜஷன் சொல்கிறோங்கிற பட்சத்தில் இதை சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, ஃப்ளெக்ஸி கேப்பில் பெரும்பாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே லார்ஜ் கேப் இருக்குது. அப்புறம் மல்டி கேப்பில் மினிமம் இருபத்தஞ்சி சதவீதம் லார்ஜ் கேப் இருக்கும்.
அப்புறம் லார்ஜ் அண்ட் மிட் கேப்லேயும் மினிமம் முப்பத்தஞ்சு சதவீதம் லார்ஜ் கேப் இருக்கும். அப்புறம் மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, அதில் மினிமம் அறுபத்தஞ்சு பர்சன்ட் மிட் கேப்பில் இருக்கும். ஸ்மால் கேப்பில் மினிமம் அறுபத்தஞ்சு பர்சன்ட் லார்ஜ் ஸ்மால் கேப்பில் இருக்கும். ஸோ இந்த ஒரு large mid and small cap கலவை இந்த எல்லாத்துக்குள்ளேயும் வந்துடுது. இப்போ இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டானது ரிஸ்க் மார்க்கெட்டில் ரொம்ப இருக்கும்போது நிறைய அந்த சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வரையிலும் லார்ஜ் கேப்பில் கொண்டு போயிடுறாங்க. கொஞ்சம் ரிஸ்க்கை கொஞ்சம் கம்மி பண்ணுறாங்க. லாங் டேர்ம் பேசிஸில் இந்த மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் ரிட்டர்ன்ஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் என்ன பண்ணுதுன்னா, சந்தைகளில் அன்ஸ்டே இன்ஸ்டேபிள் சினாரியோ இருக்கும்போது அதை லார்ஜ் கேப் கொஞ்சம் பார்த்துக்கும் அந்த சுச்சுவேஷனை. ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கிற டைமில் மிட் அண்ட் ஸ்மால் கேப் அந்த எக்ஸ்ட்ரா ரிட்டர்னுக்கான வேலையை பார்த்துக்கும். ஸோ இந்த அஞ்சு கேட்டகரியில் ஒவ்வொரு ஃபண்டு எடுத்து அது வச்சிருந்தாலே போதும். அது ஐம்பதாயிரமா இருந்தாலும் ஒரு லட்சமாக இருந்தாலும் ஒரு அஞ்சு ஃபண்டை வச்சு மேனேஜ் பண்ண முடியும். நல்ல ரிட்டர்ன்ஸும் கொடுக்க முடியும். எல்லா சுச்சுவேஷனையும் அது ஓரளவுக்கு கரெக்டாக மேனேஜ் பண்ணுற மாதிரியும் இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும்.
இப்போ நாற்பத்தஞ்சு ஏஎம்சி சொன்னல சார், இப்போ அந்த நாற்பத்தஞ்சு ஏஎம்சிலையும் வந்து உங்களுக்கு ஸ்மாலு, மிட்டு, லார்ஜு எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து எது பெஸ்ட்டு அப்படின்றது எப்படி நம்ம அனாலிசிஸ் பண்ணுறது? இப்போ நீங்கள் சொன்ன அந்த அஞ்சு கேட்டகரியில் நான் வந்து சூஸ் பண்ணணும். ஏன்டா ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது, மாதம் மாதம் நான் எஸ்ஐபி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்போ எப்படி நான் அனாலிசிஸ் பண்ணி எந்த ஏஎம்சி வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, பெட்டர் ரிட்டர்ன் கொடுப்பாங்க, எந்த ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணணும்னு எப்படி சூஸ் பண்ணுறது?
அதாவது ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா வந்து கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ நம்பர் ஒன்னை பார்க்கக்கூடாது. அந்த நம்பர் ஒன்றுங்கிறது நிரந்தரமற்ற ஒரு ஸ்தானம் ஃபண்ட் ஹவுஸை பொறுத்தவரைக்கும். ஒன்றில் இருக்கிறது அஞ்சுக்கு வரும், அஞ்சில் இருக்கிறது ஐம்பதாவதுக்கும் போகும். அப்படி நிறைய ஃபண்ட்ஸ் நம்மவே பார்த்துருக்கோம் கடந்த ஒரு வருஷத்தில். கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பேசிஸில் முடிஞ்ச வரைக்கும் மினிமம் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸாவது ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணணும். ஏன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒரு கேட்டகரியில் ஒரு ஃபண்ட் இருக்குன்னா, அதே கேட்டகரியில் இன்னைக்கு ஒருத்தர் ஒரு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த ஹிஸ்ட்ரியும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கிற ஃபண்ட்ஸில் top twenty five percent of the, அதாவது பெர்ஃபார்மன்ஸில் எல்லா டைம் பீரியட்லையும் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற ஒரு ஃபண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ஃபண்ட் நம்பர் ஒன் ஸ்தானத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அப்படின்னா நீங்கள் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை மட்டும்தான் நீங்கள் ஓரளவுக்கு இது பண்ண முடியுமே தவிர நம்பர் ஒன் பொசிஷனில் நிரந்தரமாக ஒரு ஃபண்டும் இருக்காது. ஒன்று. அப்புறம் சில ஃபண்ட் ஹவுசஸ் எப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஃபிலாசபி இருக்குது. என்னதான் ஃபண்ட் மேனேஜர் வந்தாலும் அவங்க ஃபிலாசபிக்குள்ளேயே தான் விளையாட முடியும். அப்படி இருக்கும்போது அந்த ஃபண்ட் மேனேஜர் சேஞ்சஸ் வந்தால் கூட அந்த பெர்ஃபார்மன்ஸில் பெருசாக பாதிப்பு வராது. அண்ட் சில ஃபண்ட் மேனேஜ் ஃபண்ட் ஹவுசஸ் என்னன்னா டூவல் ஃபண்ட் மேனேஜர்ஸே வச்சிருக்காங்க. ஒருத்தர் போனால் பேக்கப் மாதிரி இன்னொருத்தர். ஸோ இந்த மாதிரி சிஸ்டம்ஸ், ப்ராப்பர் சிஸ்டம்ஸ் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு சிஸ்டம் வச்சிருக்கிற கம்ப ஃபண்ட்ஸ் இருக்காங்க. அப்புறம் சில ஃபண்ட் ஹவுசஸ் எப்படின்னா ரொம்ப பிடிவாதமாக நான் வேல்யூ ஸ்டைலு ஃபாலோ பண்ணுவேன், அதெல்லாம் நான் க்ரோத் ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த வேல்யூவும் சைக்கிள் க்ரோத்துமே சிக்லிக்கல் தான். இந்த வேல்யூ ஃபண்ட்ஸ் ஒரு ரெண்டு வருஷம் நல்லா பண்ணுவோம், அதுக்கப்புறம் இந்த க்ரோத் ஓரியன்ட் ஃபண்ட்ஸ் நல்லா பண்ணுவோம். அந்த மாதிரி பிடிவாதமாக ஒரு ஸ்டைலுக்குள்ள அடங்காமல் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஸ்டைலை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணோம். அண்ட் ஸ்மால் கேப்ஸில் நம்ம இப்போதைக்கு பார்க்குற சமீப காலத்தில் உள்ள ட்ராக் ரெக்கார்டு என்ன சொல்லுதுன்னா, ஸ்மால் கேப்ல பர்டிகுலர்லி எந்த லெவலுக்கு நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் நிறைய, ஹோல்டிங்ஸ் நிறைய இருக்கோ, அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் தான் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. காரணம் என்னன்னா, ஸ்மால் கேப்ஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைவர்சிஃபிகேஷன் முக்கியம் தான். ஏன்னா அது ஹை ரிஸ்க் கேட்டகரி. அதில் போய் ஒரு ஸ்டாக்ல போய் பத்து பர்சன்ட் போட்டு அந்த ஸ்டாக் ஏற பயங்கரமாக நாற்பது பர்சன்ட் இறங்குச்சுன்னா, மற்ற எட்டு ஒம்பது ஹோல்டிங்கோ மற்ற இருக்கிற ஒரு நாற்பது ஹோல்டிங்ஸோ கூட அந்த ஒரு ஃபண்ட் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கோட அந்த நெகட்டிவை கவர் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படும். அதனால ஒரு ஓவர் டைவர்சிஃபிகேஷன். நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் என்ன பண்ணுறாங்க, ஸ்மால் கேப்ஸில் மட்டும் நான் வந்து ஒரு ஸ்டாக்கில் மூணு பர்சன்ட்டுக்கு மேலே பண்ண மாட்டேன். எவ்வளோ தான் நல்ல ஸ்டாக்குன்னு நான் நினச்சாலும் அதிகபட்சமாக என்னோட ஹோல்டிங்கில் அது மூணு பர்சன்ட் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வரைமுறைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதில் எல்லாமே ஒரு நார்மல் இன்வெஸ்டருக்கு தெரிய வராது. ஏன்னா அந்த லெவலுக்கு நீங்கள் டீப்பாக ஃபேக்ட் ஷீட்டில் போய் பார்க்கணும். பார்த்துட்டு ஒருவேளை திடீர்னு நாளைக்கு ஒரு சிஐஓ மாறிட்டாருன்னு வச்சுப்போம். அந்த சிஐஓ வந்து நாளைக்கு ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லாக மாற்றலாம். அது இவங்களுக்கு தெரிய வராது. ஸோ ஒரு ஆலோசனை வெளியில் எடுத்துக்கிறது கொஞ்சம் உதவியாக தான் இருக்கும். நம்ம இது வந்து கைட்லைன்ஸாக சொல்லலாமே தவிர, இந்த கைட்லைனில் நிறைய சப்ஜெக்டிவிட்டி இருக்குது. இதில் நான் இன்னைக்கு பார்க்குறாங்கன்னா நாளைக்கே அந்த ஃபண்ட் ஹவுஸில் வேறு சேஞ்சஸ்க்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாமே ஒரு சிறு முதலீட்டாளருக்கு தெரிய வராததுனாலையும் தான் அவங்க ஏதோ எதிர்பார்ப்பில் போகிற ஃபண்டு வேற மாதிரி போகும்போது எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த த தருணத்தில் ஒரு கைட் பண்ணி இது வந்து டெம்பரரி தான், அதெல்லாம் எஸ் நீங்கள் போட்டீங்க ரெண்டு வருஷம், நீங்கள் போட்ட டைம் தான் நல்லா இருந்தது, இப்போ ரெண்டு வருஷம் நல்லா இருந்தது, இப்போ அது சுமாராக பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிச்சு, ஏதோ காரணத்தினால இது இன்னும் இந்த அண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி டைம் போகும்போது தோணுது, ஃபண்டை மாற்றிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை அவங்களுக்கு கிடைக்காதனாலையும் தான் இப்படி ஸ்டாப் பண்ணுறாங்க. நிறைய இந்த எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணுறது do it yourself investors தான். கைடன்ஸே எடுக்காம ஆன்லைனில் ஜஸ்ட் மேலோட்டமாக பார்த்து முடிவு எடுக்கிறவங்க தான். ஸோ இந்த கொஞ்சம் கைடன்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை தவிர்க்க முடியும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார். I think பார்த்த வியூவர்ஸ்க்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.